சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கடுகு சித்தர். உருவத்தில் கடுகை போன்று இருக்கும் இச்சித்தர் நெடுநேர அக்னி சக்தி வேள்வி வழிபாடுகளையும் கடுகு மருத்துவத்தையும் கொண்டு சமுதாய பணி புரிந்து வந்தவர். கடுகு வைத்திய முறைகளில் கைத்தேர்ந்தவர். ஆயூர் தேவி சாகம்பரி தேவிக்கான தசமித்த திதி வேள்விகளை செய்வதில் வல்லவர். அரணிக்கட்டை நெருப்பு முறையால் வேள்வி தீ எழுப்புவதை முறையாக கடைசி வரை கடைபிடித்தவர் இந்த சித்தர். திருவண்ணாமலை கிரிவல வெட்டவெளி பாதையில் எண்ணற்ற ஹோம வழிபாடுகளை நிகழ்த்தியவர். இக்கடுகு சித்தர் தோன்றியது ஸ்ரீ ராமருடைய ராமேஸ்வர சேது யாத்திரை பாதையில் அமைந்துள்ள தேவிப்பட்டினம் என்னும் ஊரில். திருவையாறு அருகே உள்ள கடுவெளி, பாண்டிச்சேரி அருகே உள்ள இடும்பை மாக்காளம் போன்ற தலங்களில் கடுவெளி சித்தரிடம் இவர் யோகம் பயின்று திரிகடுகம் என்னும் 3 மூலிகை திரவிய கூட்டு மருந்து வகைகளின் மூலம் சித்த மருத்துவ அடிப்படையில் எண்ணற்ற வியாதிகளுக்கு நிவாரணம் அளித்தவர். திருவண்ணாமலை அருணாச்சல வளாகத்தின் முதல் முதலாக தமிழ் வருடத்தில் வரும் 4 நவராத்திரி உற்சவங்களையும் நடத்தியவர் இவர். இவர் நடத்தும் ஹோம வழிபாடுகளில் கடுகு நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். கடுகு வழிபாட்டில் மட்டுமின்றி கடுகு வைத்தியத்திலும் இவர் புகழ்பெற்று விளங்கியதால் இவருடைய கடுகு வைத்தியத்திற்காகவும் கடுகு வழிபாட்டிற்காகவும் எண்ணற்ற மக்கள் திருவண்ணாமலையில் திரண்டனர். இதனை முன்னிட்டு மிக பலர் அங்கு கிரிவலத்தை மேற்கொண்டனர். சுரை குடைவைகளில் மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் நிரப்பி அருணாச்சலத்தை வலம் வந்து பிறகு அவற்றை ஆலயங்களுக்கு தானமாக அளிப்பது இந்த சித்தரின் தலையாய திருப்பணியாக இருந்து வந்திருக்கிறது. அஷ்டமா சித்திகளில் வல்லவரான இவர் தம் சக்திகளை தெய்வீக காரியங்களை தவிர தனிப்பட்ட முறையில் வேறு எந்த தவறான காரியத்திற்கும் பயன்படுத்துவதே இல்லை. மருத்துவ சித்தர் குலத்தை சேர்ந்தவர் என்பதால் இவரிடம் நோய் நிவாரணம் தேடி நூற்றுக்கணக்கில் மக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். மக்களின் நோய் நொடிகளை தீர்ப்பதற்கு முன்பு 5 வகை தரிசனங்களை அடிப்படையாக கொண்ட 4 வகை எளிய வாழ்க்கையான கர்ம இலக்கண நியதிகளை உணர்த்துவது இவருடைய வழக்கம். முதல் இலக்கண நியதிக்கான தரிசனம்.
திருவாரூர் நன்னிலம் அருகே உள்ள ஸ்ரீவாஞ்சியம் ஆலய தல விருட்சமான சந்தன மர தரிசனம். 2. அம்பாசமுத்திரம் அருகில் உள்ள திருப்புடை மருதூர் சிவாலய மருதமர தரிசனம். 3. மதுரை சிங்கம்புணரி அருகில் உள்ள பிரான்மலையின் அடிவார மத்திய உச்சி ஆலய தலவிருட்ச தரிசனம். 4. சென்னை புழல் அருகில் உள்ள சின்னக்காவணம் ஆலய அம்மூச்சில் மர தரிசனம். மேற்கண்ட 4 தரிசனங்களை கண்டாலே அவற்றுக்குரிய 4 கர்ம இலக்கணங்களை இச்சித்தர் வகுத்திருப்பதை நாம் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியும். இது தவிர இக்கடுகு சித்தர் பலருக்கும் தெரியாத மிகவும் சக்தி வாய்ந்த பராசக்தி தலமான திருவண்ணாமலை செஞ்சி அருகில் உள்ள தேவிகாபுரத்தில் சிறப்பான வழிபாடுகளை நடத்தி வந்ததோடு தேவி வழிபாட்டின் மகத்துவத்தையும் பரப்பி வந்திருக்கின்றார். இவருக்கு உகந்த நாளான மாத சிவராத்திரி நாட்களில் சுரைக்குடவையில் விபூதி, மஞ்சள், குங்குமத்தை நிரப்பி அண்ணாமலையை கிரிவலம் வந்து ஆலயங்களுக்கு தானமாக அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். தவிர அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு மனதார வருந்தி கிரிவலம் வேண்டி மலை வருவது சால சிறந்த வழிகளில் ஒன்று. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.